Praise the Lord. இன்னைக்கு நம்ம தியானிக்கிற தலைப்பு என்னன்னா, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார்னு நீதிமொழிகள் 16:7 சொல்லுது. அதே மாதிரி அக்கிரமமும் அநியாயமும் செய்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும் என்றும் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்ம ரெண்டு படிப்பினைகள் பார்க்க போகிறோம். ரெண்டும் அடுத்தடுத்த அதிகாரங்களில் இருக்கக்கூடிய காரியங்கள் தான். ஒன்று 2 நாளாகமம் 27 சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை பாடம். அது யோதாம் என்கிற கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்த ராஜா. ரெண்டாவது ஆகாஸ் என்கிற ராஜா. இவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு கான்ட்ராஸ்ட். ஆனால் நம்ம முக்கியமாக இன்னைக்கு தியானிக்க போகிறது என்னென்னா, 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்தில் ஆகாசு தன்னுடைய அக்கிரம செய்கையினாலே அவன் வருவித்து கொண்ட ஆபத்துகள், அவனுடைய மீறுதல் நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு பிறகு ரெண்டாவதாக ஒரு காரியம் நடக்குது. அது என்னன்னா, இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய சகோதரர்களை அவமதிக்கிறாங்க, அவங்கள கொடுமையாக நடத்துகிறாங்க. அதன் நிமித்தம் கர்த்தர் அவங்கள தண்டித்து அவர்களுக்கு ஒரு நீதியை படிப்பிக்கிறார். தண்டிக்கலை, அவங்களுக்கு ஒரு நீதியை படிப்பிக்கிறாரு தீர்க்கதரிசிகள் மூலமாக. அவங்க செய்கிறது அநீதி என்பதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதன் நிமித்தம் அவங்க திருந்தி தன்னுடைய சகோதரர்களுக்கு அவங்க உதவி செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து முடித்து விட்டு இறுதியாக இதனுடைய ரெண்டு படிப்பினைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியலாங்கிறத இறுதியில் நம்ம தியானிப்போம். சரி, இப்போது சுருக்கமாக யோதாமுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, இவர் 25 வயசில் ராஜாவாகிறாரு. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்கிறாரு. ஆனாலும் ஜனங்க தன்னுடைய வழிகளை கெடுத்து கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் என்ன நடக்குது, இவர் கர்த்தருடைய ஆலயத்தில் உயர்ந்த வாசலை கட்டுறாரு, பல நகரங்களை கட்டுறாரு. தன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதுனால அவர் பலப்படுறார், அவருடைய ராஜ்யபாரம் பலப்படுது. அப்போது கர்த்தர் என்ன செய்கிறாரு, அவருடைய சத்துருக்கள் எல்லாரையும் அவருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறார். அம்மோன் புத்திரர் இவங்க இவருக்கு வரி செலுத்துறாங்க. ஸோ இவருடைய சத்துருக்கள் தான் அம்மோனியர்கள். எப்போதுமே இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு எதிராக தான் நிற்பாங்க. ஆனால் அவர்களையும் கர்த்தர் சமாதானமாக போகும்படி செய்கிறாரு. காரணம் என்ன, ஆகாஸ் கர்த்தருடைய வழிகளில் செம்மையாக நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனால. சரி, இப்போ அவருக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவனுடைய காரியம்தான் இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம். 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்தில் ஆகாஸ் ராஜாவாகிற போது 20 வயதாக இருந்தது. 16 வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். ஆனாலும் அவன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்யாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழிகளில் நடந்து பாகால்களுக்கு வார்ப்பு விக்கிரகங்களை செய்தான். அவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தூபம் காட்டி கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே தன் குமாரரை அக்கினியினாலே தகித்து போட்டு மேடைகளிலும் மலைகளிலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். பாருங்க, இந்த ராஜா இருக்கிறது யூதா தேசத்துல. இவருடைய தகப்பன் நீதியா நடந்தவர். இவர் தாவீதின் வம்சத்துல தாவீதை பார்த்து இவர் பாடம் கற்றுக்கொள்ளலை. ஆனா இவர் செஞ்சது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலின் ராஜாக்கள் அவங்க வழிகளில் நடந்து இவன் என்ன செய்கிறான், பாகாலுக்கு தூபங்களை விக்கிரகங்களை செய்து இவன் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை தீக்கடக்கம் பண்ணக்கூடிய ஒரு காரியம். இந்த மாதிரியெல்லாம் செய்து கர்த்தருக்கு முன்பாக அவன் செய்ததினாலே என்ன நடந்தது? 5ஆம் வசனம், ஆகையால் அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனை சீரியருடைய ராஜாவின் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவர்கள் அவனை முறிய அடித்து அவனுக்கு இருக்கிறவர்களாலே பெரிய கூட்டத்தை சிறைப்பிடித்து தமஸ்குவுக்கு கொண்டு போனார்கள். அவன் இஸ்ரவேலுடைய ராஜாவின் கையிலும் ஒப்பு கொடுக்கப்பட்டான். இவன் அவனை வெகுவாய் முறிய அடித்தான். ரெண்டு பனிஷ்மெண்ட் வருது. ஒன்று, இந்த சீரியர்களுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறாரு, அவங்க சிறைப்பிடித்து கொண்டு போகிறாங்க தமஸ்குவுக்கு. அதே மாதிரி இஸ்ரவேலர், வடக்கில் இருக்கிற இஸ்ரவேலர்களும் வந்து இவங்களை முறியடித்து இவங்களுடைய கூட்டத்தை வந்து அவங்கள கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். ஸோ ரெண்டு தண்டனைகள் வந்து வருது, பனிஷ்மெண்ட்ஸ் வருது. இப்போ 6ஆம் வசனம் போட்டிருக்கு, எப்படி எனில் யூதா மனுஷர் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டபடியினால் ரெமாலியாவின் குமாரனாகிய பெக்கா அவர்களில் ஒரே நாளில் 120,000 பேரை கொன்று போட்டான். அவர்கள் எல்லோரும் மகா வீரராய் இருந்தார்கள். இதில் பார்த்தீங்கன்னா யூதாவில் இருக்கிற பலத்த மனுஷர் கூட வார் ஃப்ரண்ட்ல they are defeated, தோல்வியை சந்திச்சாங்க. காரணம் என்ன? கர்த்தர் அந்த வாசலை கட்டலைன்னா விருதான்னு சொல்லி வாசிக்கிறோம். தேவன் பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்குது. பாருங்க, ஒரே நாளில் 120,000 பேரை கொன்று போட்டான் அவனுடைய சத்துருவாகிய ரெமாலியாவின் குமாரன் பெக்கா. சரி, இப்போ அன்றியும் எப்ராயிமின் பராக்கிரமசாலியான சிக்ரியும் ராஜாவின் குமாரனாகிய மாசேயையும் அரண்மனை தலைவனாகிய அஸ்கரிக்காமையும் ராஜாவுக்கு இரண்டாவதான எல்காமையும் கொன்று போட்டான். ஸோ ஜனங்களில் அநேகர் சிறைப்பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு போகிறாங்க. கொல்லப்பட்டவர்கள் பராக்கிரமசாலிகள், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்ராயிமிலிருந்து வந்த மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, ராஜாவுக்கு அடுத்தவனாய் இருக்கிற மாசை அவனுடைய தலைவனாகிய அஸ்காரிம் என்கிறவர்களையும் கூட கொன்று போட்டாங்க. The second to the king, அந்த அளவுக்கு இருந்தவர்களும் கூட கொல்லப்பட்டு போறாங்க என்பதை பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த வார்த்தையில நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய முதலாவது பாடம் இதுதான். கர்த்தருடைய பார்வைக்கு உத்தமமானதை சரியானதை செய்யும் பொழுது தேவன் பாதுகாப்பு கொடுக்கிறார், சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்கிறார். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிற பொழுது பார்த்தீங்கன்னா எதிரியாகிய இந்த மாதிரி வர்றான், அவன் சீரியனுடைய ராஜாக்கள் முறியடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, யூதா இவங்க வடக்கு பகுதி இஸ்ரவேலர்களும் கூட இவங்களை முறியடிக்கும்படியாக கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். சரி, அடுத்தது ரெண்டாவது பாடம். இது என்னன்னா, இப்போ பாருங்க, இந்த யூதா ஜனங்கள் முறையின்றி நடந்ததுனால தான் கர்த்தர் அவங்கள ஒப்பு கொடுத்தாரு, இஸ்ரவேலர்களும் அவங்கள வெற்றி பெற்றாங்கன்னு பார்த்தோம். இப்போ அந்த நேரத்தில் என்ன நடந்திருக்குது பாருங்க. 8ஆம் வசனம், இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சகோதரரில் 2 லட்சம் பேராகிய ஸ்திரீகளையும் குமாரரையும் குமாரத்திகளையும் சிறைப்பிடித்து அவர்களுடைய அநேக திரவியங்களை கொள்ளையிட்டு கொள்ளை பொருளை சமாரியாவுக்கு கொண்டு போனார்கள். அங்கே ஓதேத் என்னும் பேருள்ள கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவன் இருந்தான். அவன் சமாரியாவுக்கு வருகிற சேனைக்கு எதிராக போய் அவர்களை நோக்கி, இதோ உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் யூதாவின் மேல் கோபம் கொண்டபடியினால் அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். நீங்களோ வான பரியந்தம் எட்டுகிற உக்கிரத்தோடே அவர்களை சங்காரம் பண்ணினீர்கள். இப்போதும் யூதாவின் புத்திரரையும் எருசலேமியரையும் நீங்கள் உங்களுக்கு வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கீழ்ப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான குற்றங்கள் உங்களிடத்தில் இல்லையா? ஆதலால் நீங்கள் எனக்கு செவி கொடுத்து நீங்கள் உங்கள் சகோதரிடத்தில் சிறைப்பிடித்து கொண்டு வந்தவர்களை திரும்ப அனுப்பிவிடுங்கள். கர்த்தருடைய உக்கிரமான கோபம் உங்கள் மேல் இருக்கிறது என்றான். இப்போ சகோதரர்கள் ரெண்டு பேரும் யாரு? இஸ்ரவேலர்களும் யூதா புத்திரத்தாரும் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவங்களும் சகோதரர்கள். ஏன்னா பார்த்தோம், 10 கோத்திரம் தான் வடக்கா பிரிஞ்சிருச்சு, மீதம் இருக்கிற 2 தெற்குல இருந்ததுன்னு சொல்லி. இப்போ இந்த ஆகாசனுடைய காலத்துல நடந்த ஒரு காரியம், அவனும் தேவனுக்கு முன்பாக அக்கிரமமாக நடந்தான், ஜனங்களும் கர்த்தருக்கு முன்பு வழி விலகி போனாங்க. இப்போ இஸ்ரவேல் புத்திரர் கையில் கர்த்தர் அவங்கள ஒப்பு கொடுத்த உடனே இஸ்ரவேலர் என்ன செய்கிறாங்க? அவங்களை கொடுமையாக ஒடுக்குறாங்க.
அவங்கள லட்சக்கணக்கான பேரை சிறைப்பிடித்து தன்னுடைய தேசத்துக்கு அவங்க இழுத்து கொண்டு வர்றாங்க. எதுக்காக? அவங்கள வேலைக்காரர்களாகவும் வேலைக்காரிகளாகவும் நடத்தி அவர்களை இழிவுபடுத்துகிறாங்க. அவர்கள் நம் சகோதரர்கள் என்பதை மறந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், பரம்பரையாக வந்த அந்த சரித்திரம், இவங்க எல்லாருமே யாக்கோபின் புத்திரராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள், ஏதாவது யூதா புத்திரர் பாவம் செய்ததுனால கர்த்தர் அவங்கள தம் கையில் ஒப்பு கொடுத்தாரு. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அவங்கள நம்ம எப்படி நடத்தணுங்கிறத சரியாக புரிந்து கொள்ளாமல் இவங்க இப்படி செய்தது நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பி அவங்களுடைய மதிகேட்டை கர்த்தர் சரி செய்கிறார். அந்த தீர்க்கதரிசி சொல்லும்போது பாருங்க, அவன் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, இப்போதும் யூதா புத்திரத்தாரையும் எருசலேமரையும் நீங்கள் உங்கள் வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கீழ்ப்படுத்த வேண்டும் நினைக்கிறீர்கள். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான குற்றங்கள் உங்களிடத்திலும் இல்லையோ என்று கேட்கிறார். அப்போ மற்றவர்களை நீ எந்த விதத்தில் நீ குற்றம் பிடிக்கிறையோ அதே குற்றம் உன்னிடத்திலும் காணப்படும் என்று நம்ம வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் தேவன் சொல்லுகிறார் இல்லையா, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவன் எவனோ அதே குற்றம் அவனிடத்திலும் காணப்படும் என்பதாக. அப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு இந்த அநீதியை கர்த்தர் உணர்த்தின பிறகு என்ன நடக்குது பாருங்க. 12ஆம் வசனம், அப்பொழுது எப்ராஹிம் புத்திரரான சில பேராகிய யோனாகானின் குமாரன் அசாரியாவும் மெஷிலத்தின் குமாரன் பெராகியாவும் சல்லூமின் குமாரன் எஸ்கியாவும் அத்லாயின் குமாரன் அமாசாவும் யுத்தத்திலிருந்து வந்தவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை நோக்கி, நீங்கள் சிறைப்பிடித்த இவர்களை இங்கே உள்ளே கொண்டு வர வேண்டாம், நம்மேல் திரளான குற்றமும் இஸ்ரவேலின் உக்கிரமான கோபமும் இருக்கையில் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக நம்மேல் குற்றம் சுமரத்தக்கதாய் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய குற்றங்களையும் அதிகமாக்க நினைக்கிறீர்கள் என்றார்கள். அப்பொழுது ஆயுதபாணியானவர்கள் சிறைப்பிடித்தவர்களையும் கொள்ளையுடைமைகளையும் பிரபுக்களுக்கு முன்பாகவும் சமஸ்த சபைக்கு முன்பாகவும் விட்டுவிட்டார்கள். அப்பொழுது பேர் குறிக்கப்பட்ட மனுஷர் எழும்பி சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு அவர்களில் வஸ்திரமில்லாத சகலருக்கும் கொள்ளையிலிருந்து எடுக்கப்பட்ட வஸ்திரங்களை கொடுத்து உடுப்பையும் பாதரட்சைகளையும் போடுவித்து அவர்களுக்கு சாப்பிடவும் குடிக்கவும் கொடுத்து அவர்களுக்கு எண்ணெய் வார்த்து அவர்களில் பலட்சியமானவர்களை எல்லாம் கழுதைகளின் மேல் ஏற்றி பேரீச்ச மரங்களின் பட்டணமாகிய எரிகோவில் அவர்கள் சகோதரிடத்திற்கு கொண்டு வந்துவிட்டு சமாரியாவுக்கு திரும்ப போனார்கள். இப்போ தவறை தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொல்லிட்டாரு. கர்த்தருடைய வார்த்தை என்ன? அவங்கள நான் உன் கையில் ஒப்பு கொடுத்தா நீ என்ன செய்ய, அவங்களையும் நீதியோடு நடத்து, அவங்கள நல்வழிப்படுத்து, அதை விட்டுட்டு நீ அவங்கள கொடுமையாக ஒடுக்கி உன்னுடைய அக்கிரமத்தை நீ அதிகப்படுத்தாதன்னு சொன்னார். அதே மாதிரி அங்கிருந்து கொஞ்சம் பேர் எழும்பி வர்றாங்க.
ஏன்னா தீர்க்கதரிசி சொன்னதோடு அவங்க இன்னும் முழுசாக கேட்கலை. மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த கொஞ்சம் பேர் எழும்புறாங்க. அவங்களுடைய நாமங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. தேவன் அவங்களுடைய பேரை எவ்வளோ பிரியமாக வேதத்தில் எழுதியிருக்கிறார் என்று சொல்லி 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நம்முடைய குற்றத்தை அதிகமாக்கிறாதீங்க, அவங்கள விட்டு விடுங்கன்னு சொன்ன உடனே அவங்கள விட்டுட்டாங்க. விட்ட பிறகு அவங்களுக்கு உதவியும் செய்கிறாங்க. வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்குறாங்க, பாதரட்சைகளை போடு வைக்கிறாங்க. கொஞ்சம் பேரை வந்து தங்களுடைய வாகனங்களில் கழுதைகளை ஏற்றி வைத்து அவங்கள கொண்டு போய் விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர்களுடைய அநீதி இங்கே சரி செய்யப்பட்டதை வந்து பார்க்கிறோம். இப்போ இந்த ரெண்டாவது படிப்பினை நமக்கு சொல்கிறது என்னன்னா, விழுந்து போனவர்கள் மீது நம்ம தயவை காண்பிக்கணும். நம்மளும் மாம்சத்தோடு இருக்கிறவர்கள் என்பதை அறிந்தவர்களாக விழுந்து போன கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை பார்த்து நம்ம ஏளனமாக பேசுவது, அவர்களை பரியாசம் பண்ணுவது, இந்த மாதிரியான காரியங்களை நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது. அது நமக்கு நியாயக்கேட்டை அதிகரிக்க பண்ணும் என்பதாக. அது என்ன காரணம்னா, நம்ம யாரை குற்றப்படுத்துகிறோமோ அதே குற்றத்தில் நம்ம சிக்கிக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதான் சொன்னார். அந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை பார்த்து, உங்களிடத்திலே பாவம் இல்லாதவன் அவள் மீது கல்லெறிய கடவன் சொன்னப்போ ஒருத்தராலையும் கல்லெறிய முடியல. அப்போது மற்றவர்களை நம்ம எந்த குற்றத்துக்காக முகாந்திரம் பண்ணுறோமோ அதே குற்றம் நம்ம இடத்துல காணப்படும். அப்போது நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ரெண்டு படிப்பினைகள் இதுதான். ஒன்று, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்கிற நீதிமொழியின்படி நம்ம வாசித்த யோதாம் என்கிற ராஜாவினுடைய வாழ்க்கை சரித்திரம். அவர் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்தார், சத்துருக்களும் சமாதானமாகும்படி கர்த்தர் செய்தார். அதே நேரத்தில் அவருடைய பையன் இல்லையா, அவன் வந்து ஆகாஸ், அவன் செய்த அநீதி நிமித்தம் உக்கிர கோபாக்கினை வந்ததை பார்க்கிறோம். இது ஒரு படிப்பினை. ரெண்டாவது என்னன்னா, அவிசுவாசத்தினாலே விழுந்து போன சகோதரரை பார்த்து சந்தோஷப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், அவர்களுக்கு கர்த்தர் படிப்பித்த நீதி என்ன? அவர்களை இழிவுபடுத்தக்கூடாது, அவர்களுக்கு நம்மால இயன்ற உதவிகளை செய்து அவர்களையும் நல்வழிப்படுத்தணும், அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். இது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸில் நம்ம நிறைய பேரை பார்க்க முடியும். நிறைய, ஏன்னா இப்போ இன்றைக்கி நம்ம எந்தெந்த இடங்கள்ல யார் யார் ஊழியம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் we see many preachers in Christian world through social media மூலமாக தான் தெரிந்து கொள்கிறோம், இன்டர்நெட் மூலமாக தான் பார்க்குறோம் யார் யாருன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்ல தேவ செய்திகள் வருகிறது. கர்த்தருக்குள் மனிதர்களை ஆயத்தம் பண்ணுவதற்கு தேவன் அநேகருக்கு அந்த ஊழியங்களை அருளி செய்திருக்கிறார். அற்புதமான ஊழியங்களை அநேகர் செய்கிறாங்க.
அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஊழியர்களை வந்து கேவலப்படுத்தி கிண்டல் பண்ணி அவங்க வாழ்க்கையில் தவறு செய்திருக்கலாம், ஏதாவது மீறுதலுக்கு உட்பட்டிருக்கலாம். அப்போ அவர்களை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய, அவங்கள பார்த்து கேலி பண்ணி சிரிக்கக்கூடிய அநேக வந்து வருது வீடியோஸும் வந்து ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும்போது நம்ம இந்த வசனத்தை நினைவுபடுத்தணும். ரோமர் 11:20-23 சொல்லுது, நல்லது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமையான சிந்தையாயிராமல் பயந்திரு. சுபாவ கிளைகளை தேவன் தப்ப விடாதிருக்க உன்னையும் தப்ப விட மாட்டார் என்று எச்சரிக்கையாயிரு. ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறாரே. அப்போ நான் வந்து மற்றவர்கள் இறுதியில் யார் முடிவில் ரட்சிக்கப்படுவாங்க என்பதை சொல்வதற்கு என்னிடத்திலே ஒன்றுமில்லை. ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டதே தேவனுடைய கிருபை தான். அந்த விசுவாசத்தில் நான் நிலைத்திருந்தால் எனக்கு கிருபை கிடைக்கும், நான் விழுந்து போய்விடக்கூடாது என்கிற எண்ணம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டும். ஆகையினால நம்ம என்ன செய்கிறோம், விழுந்து போன சகோதர சகோதரிகளை பார்த்து பரியாசம் பண்ணாமல் அவங்களுக்காய் ஜெபிப்பது, அவங்களுக்கு நம்மளாலான இயன்ற உதவிகளை செய்வது. ஏன்னா நம்ம பார்க்கும்போது எல்லோரும் விசுவாசத்தில் இருப்பதில்லை. நல்ல விசுவாசத்தில் இருந்தவங்க கூட ஒரு காலத்தில் விசுவாசத்தை இழந்து விடுகிறாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த காரணத்தினால் அது நிகழ்ந்தாலும் அதை நம்ம வந்து ஏன் இப்படி செய்கிறாங்க என்று சொல்லி பார்க்காம நம்ம அவங்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை நினைப்பூட்டி அவங்கள பலப்படுத்துவதற்கும் திடப்படுத்துவதற்கும் நம்ம கர்த்தருடைய நாமத்தில் ஜெபிக்கவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் அவங்கள திருத்தவும் செய்யும் பொழுது அவங்களையும் கர்த்தர் என்ன செய்வார், நல்வழிப்படுத்தி கொண்டு வருவார் என்பதை நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆமென். நாளில் நாங்கள் வாசித்த தியானித்த வசனங்களில் 2 ராஜாக்களை குறித்து நாங்கள் தியானித்தோம். அப்பா, ஒருவர் யோதாம் கர்த்தருடைய பார்வையிலே செம்மையானதை செய்தவர். அவர் வாழ்விலே பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் அவருடைய வாழ்விலே இருந்த சமாதானம். அதே போல கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த அவருடைய குமாரன் அவருக்கு வந்த ஆகாசுக்கு வந்த விளைவுகள், இவைகளை நாங்கள் தியானித்தோம். ஆகையினாலே தகப்பனே, நாங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருந்து கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையும் நன்மையுமானதை செய்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் விழித்திருக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, நன்றி செலுத்துபவர்களாக வாழ வேண்டுதல் செய்கிறோம். அதே போல விழுந்தவர்களிடத்திலே கர்த்தர் தயவு பாராட்டி அவர்களையும் அவர் மீண்டும் ஒட்ட வைப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்று ரோமர்